Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கடலைப்பருப்பு வச்சு போலி தான் பண்ண போகிறோம். பருப்பு போலி. அதுக்கு கடலைப்பருப்பை நான் ஒரு 1 hour ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா கிள்ளி பார்த்தா கிள்ள முடியுது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கிங்க. இப்போ இதை கழுவி எடுத்து வேக வச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், கழுவி எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இந்த பருப்புக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். ஸ்வீட் தான் செய்ய போகிறோம் நம்ம, அதனால் ரொம்ப உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் சேர்த்திட்டேன் லைட்டாக. இன்னொரு பாத்திரத்தில் சால்ட்டு கொஞ்சம் சேர்க்குறேன். இது எதுக்குன்னா நம்ம மைதா பிசைய போகிறோம் இப்போ போலிக்கு. நாகா மைதா எடுத்திருக்கேன். இதை இப்போ 2 டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அதாவது 400 கிராம் எடுக்க போகிறேன். பருப்பு நான் வந்து 300 கிராம் வேக வச்சுருக்கேன். இதுக்கு மேல் மாவு வந்து நான் 200 கிராம் எடுத்துக்க போகிறேன். இப்போ நடுவில் பருப்பை கிளறி கொடுக்கலாம். வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சி ஊற வச்சிடலாம். 2 டம்ளர் மைதா எடுத்துட்டேன். இதில் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம் சாஃப்டாக. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் பிசைஞ்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஸ்டிக்கியாக கையில் ஒட்டுது பாருங்கள். இந்த பதம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நல்லா இது வந்து 1 hour 2 hour கூட ஊற வச்சுக்கலாம் மேல் மாவை, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து உடனே தான் பண்ணுறேன். ஒரு 1/2 an hour ஊற வச்சு எடுத்துக்கிறேன். திடீர்னு தான் இந்த போலி செய்யலான்னு தோணிட்டு செய்ய ஆரம்பித்தேன். அதனால் நான் 1/2 an hour ஊற வச்சுக்கிறேன். இப்போ பிசைஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு நான் மூடிடுறேன். அது ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா வெந்துருச்சு. பருப்பு அமுத்தி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி தண்ணி வடிச்சுக்கலாம். பருப்பு வேகக்குள்ளே நான் அதில் நுர அழுக்கு அப்படியே வரும் இல்லைங்களா, அதை அப்படியே கரண்டியில் எடுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பு வேகக்குள்ளே அழுக்கு அதனுடைய நுரை அப்படியே வரும் மேலே, நுரை மேலே. அதை நல்லா எடுத்து கரண்டியில் அரித்து எடுத்துருங்க. அப்போ பருப்பு வந்து க்ளீனாக வேகும். அதை தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பாருங்கள், தண்ணி வடித்து எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கிட்டேன். 400 கிராம் வெல்லம் நான் உடச்சி வச்சுக்கிட்டேன். நல்லா சுட்டியில் தட்டிட்டேன். மிக்சி ஜாரில் பருப்பை முதல்ல சேர்க்குறேன். இதை வந்து 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதில் வெல்லம் சேர்த்து அதே பல்ஸில் இல்லைன்னா நம்பர் 1ல் வச்சு அரைச்சிக்கலாம். ஒரு 2 சுற்று சுற்றினா போதும். பாருங்கள், வெல்லமும் பருப்பும் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதேமாரி எல்லாத்தையும் அந்த பருப்பு வெல்லம் எல்லாம் இதே மெத்தடில் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பருப்பு நம்ம அரைக்கக்குள்ளே எப்படி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். அது என்னன்னா, பருப்பு வேக வைக்கக்குள்ளே ரொம்ப குழஞ்சி போகாமல், ரொம்ப வேகாமையும் எடுக்காமல் அமுத்துனா நல்லா, அது நல்லா அமுத்துனா மசியணும். அந்த அளவுக்கு நல்லா நெத்தாக அவிச்சு எடுத்துக்கோங்க. அப்போனா நீங்கள் வெல்லம் கலந்து அரைக்கக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே அந்த மாவு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து தேங்காய் சேர்க்க போகிறேன். இப்போ அதே மிக்சியில் தேங்காய் பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டுட்டு சேர்க்குறேன்.
இதையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் மாதிரி 2 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு இந்த அரைச்ச மாவில் சேர்த்துக்கலாம். அந்த பூரணத்தில் பாருங்கள், பல்ஸ் விட்டு எடுத்துட்டேன். நல்லா பூ பூவாக இருக்குது பாருங்கள் தேங்காய். இதை இந்த மாவோடு சேர்க்குறேன். இதை நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா தேங்காவும் மிக்சிலேருந்து வலித்து எடுத்துகிட்டு போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாவை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த சைஸ் உருண்டை நான் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸாக போட போகிறேன் போலினா பெரிய சைஸாக பிடிச்சிக்கிங்க. நான் மீடியமாக இருந்தால் போதுன்ட்டு மீடியம் சைஸ் உருண்டைகளாக நான் பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட் பண்ணிட்டேன். இப்போ மைதா மாவை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பிசைஞ்சதை அது நல்லா ஊறி இருக்குது. நல்லா இது 2 ஹவர் ஊற வச்சோமா இன்னும் சாஃப்டாக இருக்கும். என் பையன் கேட்டதுனால நான் உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் தான் இது ஊறி இருக்குது. அந்த பூரணம் வந்து எனக்கு 19 உருண்டை வந்திருக்கு. நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுட்டேன். இப்போ அந்த 19 உருண்டைக்கும் இந்த மைதா வந்து 19 உருண்டை வர்ற அளவுக்கு எல்லாம் கிள்ளி போட்டு வச்சுட்டேன். இப்போ மைதாவை தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சிட்டேன். இப்போ அந்த பருப்பு உருண்டையை அதில் வைக்கிறேன். வச்சுட்டு இந்த மேல் மாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம் போத்தி.
க்ளோஸ் பண்ணி மூடிட்டு எக்ஸஸாக இருக்கிறத நான் கிள்ளி எடுத்துட்றேன். ஏன்னா இது மொத்தமாக விட்டோம்னா நம்ம போலி சாப்பிடக்குள்ள இந்த மைதா மாவு அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்துக்குங்க. ரொம்பவும் மாவு இல்லாமல் போயிடக்கூடாது, ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது. மைதா கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம கடித்து சாப்பிடக்குள்ள அந்த மைதாவும் அந்த பூரணமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக மீடியம் சைஸு நான் தட்டிக்கிறேன் கையிலேயே. அவ்வளோதான், தோசைக்கல் சூடாக இருக்கும். இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். இன்னொன்று தட்டிட்டேன் நான். கொஞ்ச தவாவில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ 2 போலி அதில் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு 2 தான் தட்டினேன், அது ரெண்டையும் போட்டுக்கிறேன். இதில் அட் அ டைமில் வந்து 4-5 கூட போடலாம். பெரிய தோசை தவா தான் இது. சப்பாத்தி சுடுறதுக்குன்னு மோஸ்ட்லி வச்சுட்டேன். அதுலேயே நான் போலி சுடுறேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம் இன்னொரு சைடு. இதில் வந்து மேல் மாவு பிசைக்குள்ளே மைதாவுக்கு மஞ்சள் தூள் போட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் ஆகிடுச்சி, எடுத்துட்டேன். நான் மஞ்சள் தூள் போடாமல் தான் பிசைஞ்சிருக்கேன், வெள்ளையாக இருக்கட்டும்ன்ட்டு. இன்னும் 3 தேய்ச்சிட்டு சேர்த்துட்டேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். ஒன்று நல்லா மெலிசாக தேய்ச்சிருக்கேன். இன்னும் கூட மெலிசாக வேணும்னா தேய்க்கலாம். அதுக்கு வந்து மைதா வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி விட்டுட்டு நல்லா பெருசாக தேய்ச்சிக்கலாம், சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாதிரி. இதேமாரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான சுவையான பருப்பு போலி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நான் என்னென்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறத வச்சுருக்கேன், ஒரு சைடு வந்து கொஞ்சம் மெலிசாக தட்டினால அதை வச்சுருக்கேன். ஏன்னா நான் உருண்டை சைஸ்க்கு தான் அதை தட்ட முடியும். அதனால் நான் பிடித்த உருண்டை வந்து மீடியம் சைஸ் தான். அதில் கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன், கொஞ்சம் மெலிசாக தட்டி போட்டிருக்கேன். அதுதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.